ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி புதன் பவனின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. கன்னிராசிக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்குங்க. குரு 10ஆம் இடத்துக்கு பயிற்சியாக வந்துட்டார். ராகு 6ஆம் இடத்துக்கு வராரு. கேது 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, சுயசாரத்தில் இருக்கிறாரு. சூரியன் புதன் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ராசிக்கு 11 கூடியவன் வந்து இன்றைக்கி ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாரு, மகரத்தில் இருக்கிறாரு. பரவாயில்ல, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, வலிமையாக இருக்குது. ஸோ கிரக நிலைகள் இன்றைக்கி எடுத்துட்டோம்னா அட் பர்சன்ட் நல்ல நிலைமையில தான் இருக்குது. 18/5/2025 வைகாசி 4ஆம் தேதிக்கு ஓரளவு நல்லா இருக்குது. செவ்வாயும் 11ஆம் இடத்துல சிறப்பாக இருக்கிறாரு. ஓகே, செவ்வாய் பார்க்குற இடங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சரியா? ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம். இதுக்கு 6ஆம் இடத்துக்கு குருபார்வை இருக்கிறனால ஓரளவு நியூட்ரல் ஆயிரும். ஸோ 2ஆம் இடமும் 5ஆம் இடமும் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும், குடும்பத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வ புண்ணிய சொத்து பத்து விஷயத்தில் கொஞ்சம் தடங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்பா வழி உறவு முறை, அப்பா வழி சொத்து பத்து எது இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் காலதாமதமாகும். ரைட் நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். போதி ஜோதிடத்தில் நிறைய வீடியோ போடுறோம் கன்னிராசிக்கு. சரியா நேயர்களே? ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், கிரக தசாபுத்திகள், லக்கண அமைப்புகள், பரிகார வழிபாடு, இன்னும் நிறைய தகவல் சொல்கிறேன் உங்களுக்கு நான். நம்ம கன்னி ராசி நேயர்கள் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு சிறந்தார்ந்த நன்றி. சரியா நேயர்களே, வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்க, ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி. உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை போடுங்க. சரியா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அப்சர்வேஷன் இருக்கும், போடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் பலன்கள் போடுறேன். ஏன்னா நானும் வந்து ரொட்டீனாக போட்டுட்ருக்கிறேன். சில பேருக்கு வந்து சில விஷயங்கள் தெரியணும்னு இருக்கும். அதனால் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தை சொல்லுங்கள், அதுக்கும் நான் பலன் போடுறேன். அதுபோல் உங்கள் பிரச்சனை இருந்தாலும் என்ன சொல்லுங்கள். ஃபேமிலி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பர்சனலாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எதனாச்சும் பிரச்சனைனா அதை போடுங்க, அதுக்கு பரிகார வழிபாடு சொல்லலாம். சில பேர் ஜாதகத்தை அனுப்புகிறாங்க, பிறந்த தேதி டைம்லாம். அது சில நேரம் ஒர்க் அவுட் பண்ணி சொல்லணும், நேரங்காலம் வந்து பார்க்கணும். அதுக்கு நீங்கள் பிரச்சனையை சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ எப்படி இருக்குன்னு நான் ரெமெடி சொல்லிடுவேன். சரியா நேரில்? அதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். வாட்டர் மேபி உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு போதி ஜோதிடம் எந்நேரம் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பாக்ஸ், சாரி யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எது முக்கியமான தகவல்னா வாட்ஸ்அப்பில் கூட கேட்கலாம். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகலாம். ரைட் நேயர்களே, இப்போ வந்து எல்லாருக்கும் என்னென்னா கையில் காசு இருக்கணும்னு அதான் ஆசை, யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை. ஒரு மனிதன் கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும். தாயினுடைய கருவறையிலிருந்து இறுதி காலம் வரைக்கும் கையில் சில்லறை இருக்கணும். அதுக்கு வந்து பணம் வேணும். பணம் வந்து ரொம்ப முக்கியம். காசே தான் கடவுளப்பா, அது கடவுளுக்கும் அது தெரியுமாப்பா. கடவுள் கூட தெரியும், இந்த பூ உலகில் இவன் வந்து பொருள் இல்லைன்னா இவனால் பழைக்க முடியாதுன்னு நினச்சி கடவுளை சொல்லி தான் அனுப்பிவிடுறாரு. ஸோ அதை பிறக்கிற குழந்தைகள் வந்து சில குழந்தைகள் வந்து கையை மூடிட்டு பிறக்கும். அதனால் சிக்கனமாக இருக்கணும்னு அர்த்தமா. கையை விரிச்சிட்டு பிறந்துச்சுன்னா ஓட்டாண்டியாக இருக்குன்னு சொல்லுவாங்க வீட்டில்.
குழந்தைகள் பிறக்கும்போதே கையை வச்சு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த அளவுக்கு பொருள் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. குழந்தை பிறக்கும்போதே பொருளை மையப்படுத்தி தான் எல்லாமே நடக்குது. அதனால தான் நிறைய பேருக்கு பேர்லேயே வந்து பணக்கார பேர் வச்சுருவாங்க. சரியா? கோடீஸ்வரன் வைப்பாங்க, குபேரன் வைப்பாங்க, குபேந்திரன் வைப்பாங்க, செல்வலட்சுமின்னு வைப்பாங்க, ஐஸ்வர்யான்னு வைப்பாங்க. இப்படி பேர்லேயே வந்து ஒரு பணக்காரன், இப்போ அவன் வந்து பின்னாடி பணக்காரன் ஆகணும், அந்த பேருக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கணும், இப்படிலாம் வைக்கிறோம். ஓகே நேயர்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விஷயம் என்னென்னா, இப்போ கன்னி ராசியில் வந்து பிறக்கும்போதே சில பேர் கோடீஸ்வர அமைப்பில் பிறந்திருப்பாங்க. சரியா? அது உண்மை. நான் ஜாதகத்தில் நிறையா பார்த்துருக்கேன். தனிப்பட்ட ஜாதகத்தில் கன்னி ராசியில் சித்திரை, அஸ்தம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களில் பிறக்கும்போதே சில மாதத்தில் பிறந்தவங்க வந்து கோடீஸ்வர அமைப்பில் இருக்கிறாங்க. அதை பற்றி தான் சொல்கிறேன், பலன்களும் சொல்கிறேன், வழிபாடும் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்குது, நான் நல்லா உழைக்கிறேன் சார், உத்தியோகம் பண்ணுறேன், வியாபாரம் பண்ணுறேன், தொழில் பண்ணுறேன், அந்த அளவுக்கு எனக்கு பணம் வர மாட்டேங்குது சார், ஒரு பக்கம் வந்தாலும் ஒரு பக்கம் செலவாயிருது, பணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்ன வழி அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வழிபாடு சொல்கிறேன், வழிபாடுக்கு மேலே எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன பரிகாரத்தையும் சொல்லுவேன். சரியா? அதை சிறப்பாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நிகழ்காலம் ராசி பலன்கள், அதுபோக ஜோதிடத்தில் வேத ஜோதிடத்தில் உள்ள சில தகவல்கள் எல்லாம் சேர்த்து தான் பலன் சொல்கிறேன், இல்லாததெல்லாம் சொல்லலை. சரியா? ரைட் நேயர்களே, இப்போ வந்து கன்னி ராசியில் வந்து மாதம் எந்தெந்த மாதம் தமிழ் மாதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சில மாதத்தில் வந்து பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். தை மாதம், மாசி மாதம். அதாவது எப்படின்னா தை மாசி, தை 19லேருந்து மாசி 16 இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க பிறக்கும்போதே ஓரளவு நல்ல நிலமையில இருப்பாங்க. பிறந்து அவங்க வாழ்க்கையில் வந்து நல்லா செட்டில்மெண்ட் ஆயிடுவாங்க. ஆமாம் சார், நான் தை 19லேருந்து மாசி 16 வரைக்குள்ளே பிறந்திருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் தமிழ் மாதம் போடுறேன், இங்கிலீஷ் மாதத்தை எடுத்துட்டேன். தமிழ் மாதம் தான் நமக்கு முக்கியம். தமிழ் புத்தாண்டு வேத ஜோதிடத்தில் தமிழ் மாதத்தை தான் சொல்லியிருக்கு. அதுபோக சித்திரை 18 டு வைகாசி 17 இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்களும் கோடீஸ்வரனாக இருப்பாங்க பிறக்கும் போதே. ஆனி 17 டு ஆடி 15, அடுத்து வந்து ஐப்பசி 15 டு கார்த்திகை 13 இந்த அமைப்பில் பிறந்தவங்க வந்து பிறக்கும் போதே கோடீஸ்வரனாக இருப்பாங்க. இல்லைன்னா வாழ்நாளில் எப்படினாலும் லட்சாதிபதியோ கோடீஸ்வரனாக ஆயிடுவாங்க. சுருக்கமாக சொன்னோன்னா பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டாங்க. ரைட்டு சார், நான் வந்து இந்த நீங்கள் சொன்ன டயத்தில் தான் சார் பிறந்திருக்கிறேன், நானாக எனக்கு இன்னும் கையில் காசு சேரல அப்படின்னு சொல்கிறவங்க என்ன செய்யலாம்னா, அவங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். அவங்க நான் சொல்கிற வழிபாடை பண்ணுங்கள். இந்த தை 19 டு மாசி 16க்குள்ளே பிறந்தவங்க உங்களுக்கு தமிழ் தேதி தெரியணும் உங்களுக்கு. சரியா? அது தெரிஞ்சு வச்சுக்கணும் எப்பயுமே. இப்போ நானாக எடுத்தால் மாசி 10ஆம் தேதி பிறந்தேன்னு சொல்லிடுவேன் டக்குன்னு. நீங்கள் தமிழ் தேதி தெரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சில நேரம் தமிழ் தேதியில் தான் பலன் சொல்லுவேன் நான். இந்த தை 19 டு மாசி 16 இதை வந்து எந்த தமிழ் இங்கிலீஷ் மாதம் சொல்கிறாங்கன்னா பிப்ரவரி மாதம்னு எடுத்துக்கலாம். சரியா? அப்படியே சொல்லுவோமே, பிப்ரவரினா டக்குன்னு புரியும். பிப்ரவரி மாதம் பிறந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ பிப்ரவரி, மே, ஜூலை, நவம்பர் இந்த மாதம் தான் இந்த தமிழ் மாதத்துக்கு வரும் இந்த டேட்டுக்கு. ஸோ இந்த பிப்ரவரி, மே, ஜூலை, நவம்பர் இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க பிறக்கும்போதே கோடீஸ்வரனாக இருப்பாங்க, லட்சாதிபதியாக இருப்பாங்க. இல்லைன்னா வாழ்க்கையில் அதை அச்சீவ் பண்ணிடுவாங்க. சார், நான் இந்த 4 மாதத்துக்குள்ளே பிறந்திருக்கிறேன், ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லை, கையில் பணம் சேரலன்னு சொல்கிறவங்க என்ன செய்யலாம்னா, பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போங்க. சரியா? காலையில் 9 to 10 இல்லைன்னா 4 to 5 சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு ஒரு விளக்கு போட்டு வந்துருங்க. 2 விளக்கு போட்டு வந்துருங்க, நெய் விளக்கு. இது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமை மாதம் வாரந்தோறும் போக முடியலன்னா மாதம் ஒரு சனிக்கிழமை போயிருங்க. ரெண்டாவது சனிக்கிழமை அல்லது நாலாவது சனிக்கிழமை போங்க. அடுத்து வந்து மே மாதம் பிறந்தவங்க. மே மாதம் பிறந்தவர்கள் எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா, இவங்க வந்து செவ்வாய் அல்லது வெள்ளி, செவ்வாய் அல்லது வெள்ளி காலையில் 7 to 8 இல்லைன்னா இரவு 7 to 8 இவங்க என்ன பண்ணலாம்னா சிவன் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வரலாம், நெய் விளக்கு. அடுத்து ஜூலை மாதம் பிறந்தவர்கள் கையில் காசு பணம் இல்லை, சேரணும், பெரிய லெவலுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா புதன் திங்கக்கிழமை, புதன் அல்லது திங்கக்கிழமை வந்து இவங்க காலையில் 10 to 11 இல்லைனா ஈவினிங் 6 to 7 Sivan கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்தாங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து நவம்பர் மாதம், நவம்பர் மாதத்தில் பிறந்தவங்க செவ்வாய் வெள்ளி காலையில் 7 to 8 இல்லைன்னா இரவு 7 to 8 Sivan கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வரணும். 2 விளக்காக போடணும், ஜோடி விளக்காக போடணும். சிவசக்திக்கு விளக்கு போடணும். சரியா? கோயிலில் விளக்கு போட்டால் 2 விளக்காக போடணும், ஒத்த விளக்கு போடக்கூடாது. என்றைக்குமே 2 விளக்காக தான் போடணும். 2 விளக்கு 4 விளக்கு ஜோடி ஜோடியாக தான் போடணும். சரியா நேர்களே? அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. இது வந்து இந்த 4 மாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் இயற்கையிலேயே வந்து கன்னிராசியில் வந்து பணக்காரனாக வாழணும்னு இறைவனால் ஆசீர்வாதிக்கப்பட்டவர்கள் இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க. அந்த 4 மாதம் இங்கிலீஷ் மாதத்தை சொல்லிட்டேன். முதல் சொன்னது தமிழில் சொன்னேன், அப்புறம் கடைசியில் இங்கிலீஷ்லேயே சொல்லிட்டேன். ஸோ இங்கிலீஷ் மாதத்தை எடுத்துக்கோங்க நீங்கள். சார் மற்றவங்களுக்கெல்லாம் அந்த அமைப்பு இல்லையா சார்? நான் ஜனவரி மாதம் பிறந்திருக்கிறேன், நான் வந்து மார்ச் மாதம் பிறந்திருக்கிறேன், ஏப்ரல் மாதம் பிறந்திருக்கேன், எனக்கு இல்லையா சார்னா இருக்குது. அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா கன்னிராசியில் அவங்க நான் சொல்கிற வழிபாடு மட்டும் பண்ணுங்கள். சரியா? மற்ற மாதத்தில் பிறந்தவங்க, அதாவது ஜனவரி, March, April, June, August, September, October, December, இந்த 8 மாதத்தில் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். இந்த 8 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ராசிக்கு 2, 5, 9, 11 இந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கணும். கன்னி ராசியில் பிறந்திருக்கிறீங்க. ஆனால் லக்கண ரீதியாக தான் சில பலன்கள் நிற்கும். இருந்தாலும் லக்கணங்கிறது தனிப்பட்ட மனிதனுக்கு சாரும். தனிப்பட்ட மனிதனுக்கு லக்கணம் தசாபுத்தி தனிப்பட்ட அமைப்பை சேரும். இருந்தாலும் ராசிக்குன்னு ஒரு வேத ஜோதிடத்தில் ஒரு வேல்யூஷன் இருக்குது. பொதுவாக கன்னி ராசிக்குன்னு வேத ஜோதிடத்தில் என்ன இருக்குன்னு நான் தகவலை சொல்கிறேன். அதுக்கடுத்து இந்த 8 மாதம் மற்ற 8 மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 8 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன செய்யணும்னு அதை சொல்கிறேன். பொதுவாக கன்னி ராசியில் வந்து வேத ஜோதிடத்தின்படி காலப்புருஷ சக்கரத்தின்படி கன்னி ராசி 6ஆம் இடமா வருது. உத்தியோகம் பண்ணுறதுக்கு தகுதியானவர்கள் நீங்கள். சரியா? உத்தியோகம் பண்ணி சம்பாதிக்கிறது வந்து கன்னிராசினியர்கள் ரொம்ப கெட்டிக்காரவங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க. எப்பயுமே அறிவுபூர்வமாக உத்தியோகம் பண்ணி சம்பாதிக்குதுன்னு படைக்கப்பட்ட அமைப்பு தான் கன்னிராசி. அடுத்து குடும்ப அமைப்புன்னு பார்த்துட்டோம்னா குடும்பத்தில் அதிர்ஷ்டம் இருக்கும் உங்களால். குடும்பத்தில் உங்களால் கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு குடும்பம்னு இருந்துச்சுன்னா உங்களால் எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்துக்கு அதிர்ஷ்டமாக இருப்பீங்க. அது மாதிரி குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு குழந்தையாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு குழந்தை பேர் நல்லபடியாக இருக்கும். அடுத்து வந்து காரிய அனுகூலம். காரிய அனுகூலம் வந்து கெட்டிக்காரத்தனமாக இருக்கும். சரியா? காரிய அனுகூலத்தில் வந்து ரொம்ப ஒரு ஷார்ப்பாக இருப்பீங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட அனுசரித்து போவீங்க. அண்டைய மாநிலம் அண்டைய நாட்டில் உள்ள தொழில் முறையெல்லாம் நல்லாயிருக்கும். வண்டி வாகன யோகம்லாம் கரெக்டாக இருக்கும். எதுலேயும் கொஞ்சம் வேகமாக இருப்பீங்க. வண்டி வாகனம் அமைப்புலலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக தான் இருப்பீங்க.
அடுத்து வந்து தாயார் விஷயத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவீங்க. சரி, அந்த அளவுக்கு இணக்கமாக இருக்க மாட்டீங்க. தாயார் இருந்தாலுமே அன்பால் ஆள மாட்டீங்க, அறிவால் தான் ஆளுவீங்க. யாராக இருந்தாலும் சரி அன்பை வந்து ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அறிவுபூர்வமாக தான் எல்லாத்தையும் அணுகுமுறை பண்ணுவீங்க. அறிவு தான் உங்களுக்கு ஆசான். கன்னிராசியில் பிறந்தவங்க காலப்புருஷ சக்கரத்தில் அதை தான் சொல்லுது. அறிவு தான் உங்களுக்கு ஆசானாக பாவிக்கப்படுகிறது. அடுத்து அதிர்ஷ்டம் எப்படி சார்? அதிர்ஷ்டம் நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டத்தின் மூலம் பணம் கிடைக்கும் உங்களுக்கு. சரி, அதிர்ஷ்டம் நீங்கள் பேசினாலே அதிர்ஷ்டம் தான், ஒரு இடத்துல நின்னாலே அதிர்ஷ்டம் தான். உங்களுக்கு அதிர்ஷ்டம் மூலம் பணம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவீங்க. மனைவியாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவீங்க. காரியம் தான் முக்கியம், வீரியம் முக்கியம் இல்லைன்னு போயிட்டே இருப்பீங்க. காரியம் முக்கியம். அதுக்காக வந்து கொஞ்சம் சேக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. குடும்ப வாழ்க்கையும் சரி தாம்பத்திய வாழ்க்கையும் சரி கொஞ்சம் சேக்ரிஃபைஸ் பண்ணுறதுல கெட்டிக்காரனாக இருப்பீங்க. தூரதேச அமைப்பு உங்களுக்கு கெட்டிக்காரத்தனமாக இருக்கும். தூரதேசத்துக்கு நீங்கள் வந்து வேண்டிய ஆளாக இருப்பீங்க. வெளி மாநிலம் வெளிநாட்டு வேலையெல்லாம் உங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி அங்கே போனீங்கன்னா நல்ல லாபம் சம்பாதிப்பீங்க. ஆயில் தீர்க்கம் தான் உங்களுக்கு. மறைபொருள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே மறைச்சு அதில் லாபம் பண்ணுவீங்க. மறைமுகத்தன்மை இருக்கும், ரகசியத்தன்மை இருக்கும். அப்படி இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்கும். அதுபோக வந்து தர்மத்தில் கெட்டிக்காரனாக இருப்பீங்க, கர்ணனாக இருப்பீங்க. சரியா? தர்மம் செய்யறதுல காரியம் இருக்கும். வலது கை கொடுக்குறது இடது கை அறியாதுன்னு சொன்ன மாதிரி சில காரியங்களை நல்லா பண்ணுவீங்க. அது சக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி பண்ணும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் சொன்ன மாதிரி தர்மத்துக்கு வந்து நல்ல ஒரு ஆளாக இருப்பீங்க. அதுக்கடுத்து லாபத்துக்கு எப்படி சார் இருக்குது, கர்மத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கர்மத்துக்கு வந்து கெட்டிக்காரனாக இருப்பீங்க. கர்மம் செய்கிறதுல நல்லா இருப்பீங்க. தர்மம் வேறு கர்மம் வேறு. தர்மங்கிறது நம்ம காலம் முடிஞ்சு நிற்கிற பேர், கர்மங்கிறது அட் ப்ரெசென்ட்டு. கர்மத்தை நல்லபடி செஞ்சால் தான் தர்மம் தலை தோங்கும். எதுவாக இருந்தாலும் கர்மம் இருக்கணும். ஒருத்தர் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, கர்மங்கிறதுக்கு கை கொடுக்கணும். கர்மத்தில் நல்லபடியாக இருப்பீங்க. சரியா? கர்மத்தையும் வந்து தர்மம் பார்த்து செய்வீங்க. யாருக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சட்டி பார்த்து பிச்சை போடுவீங்க, பாத்திரம் அடைஞ்சு பிச்சை போடுவீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. லாபம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் டெபிட்டில் தான் வரும். என்னதான் நீங்கள் எண்ணெயை தேடி விட்டு மண்ணில் போட்டு உருண்டாலுமே ஒற்றை மண்ணை தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு லாபம் வந்து கொஞ்சம் டெபிட்டில் தான் வரும், விட்டு விட்டு தான் வரும். வந்து பரிபூர்ண லாபம் வராது உங்களுக்கு. லாபத்துக்காக ஏங்கிட்டே இருப்பீங்க. சரியா? தர்ம கர்மம் இருந்தாலுமே லாபம் வந்து கொஞ்சம் இதில் தான் வரும், இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வரும், ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்காது. அடுத்து விரயம் எப்படி சார் அப்படின்னா விரயம் இருக்க தான் செய்யும். சரியா? விரயம் இருக்கும். கணவன் மனைவி உறவில் விரயம் இருக்கும். நண்பர்களுக்காக, சொந்த பந்தத்துக்காக, சொந்த மற்றவங்களுக்காக, ஒரு விழாவுக்காக, ஃபங்க்ஷனுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக, தன்னை முன்னிறுத்திக்கிறதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. காலபுருஷ சக்கரத்தின் கன்னிராசிக்கு வந்து இதுதான் அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ வந்து அதுக்கு வருவோம், பழைய விஷயத்துக்கு வருவோம். இந்த 8 மாதத்தில் பிறந்தவங்க என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த 8 மாதங்கள் அதை மறுபடியும் சொல்கிறேன் ஒரு தடவை. ஜனவரி, March, April, June, August, September, October, December, இந்த 8 மாதத்தில் பிறந்தவங்க வந்து பொதுவாக கையில் காசு பணம் தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, உங்கள் ராசிக்கு 2 கூடையவன் யார்? சுக்கிரன். 5 கூடையவன் யார்? சனி பகவான். 9 கூடையவன் யார்? சுக்கிரன். 11 கூடையவன் யார்? சந்திரன். ஸோ சனி சுக்கிரன், சந்திரன் இந்த 3 கிரகங்கள் தான் மெயின். சரியா? பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் தான் உங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கறதுக்கு படைக்கப்பட்ட கிரகங்கள். சந்திரன் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார் இப்போதைக்கு. பொதுவாக சந்திரன் வந்து கன்னிராசிக்கு வந்து நல்லா கொடுப்பார், வாரி வழங்குவார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சில சூட்சும இதுபடி நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு வந்து 3 நாட்கள் நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. திங்க, வெள்ளி, சனி, இந்த 3 நாட்கள் எடுத்துக்கோங்க. திங்க, வெள்ளி, சனி, திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இந்த 3 நாளும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, திங்கக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போங்க. சரியா? திங்கக்கிழமை இரவு 8 to 9 அம்மன் கோயிலுக்கு போங்க. மாதத்தில் ஒரு நாள் போங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். அம்மனுக்கு நெய் தீபம் போடுங்க. சரியா? அதாவது இது யாருக்கு சொல்கிறேன்னா, கன்னி ராசியில் எனக்கு காசு நிற்கணும், நான் ஓரளவு கடைசி காலத்தில் யார்கிட்டையும் பணத்தை கையேந்தக்கூடாது, என் பாடை நான் பார்த்துக்கணும், எனக்கு வந்து கொஞ்சம் காசு பணம் இருக்கணும், மற்றவங்க என்னை மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது செய்யுங்க. இல்லை சார் எனக்கு அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறவங்க உங்கள் சௌகரியத்துக்கு இருந்துக்கோங்க. சரியா? நான் வந்து திறக்கிறவங்களுக்கு தான் கதவை திறப்பேன், அது தட்டுறவங்களுக்கு தான் கதவை திறப்பேன். சும்மா எல்லாத்துக்குமே சொல்ல முடியாது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏதோ சொல்கிறியா, அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியப்படுமா அப்படிலாம் சொல்கிறாங்க. நம்மனா தான் நடராஜன், நம்பிக்கையோடு செய்யணும். சரியா நேர்களே? நான் எல்லாம் கணக்கு பண்ணி கட்டம் போட்டு தான் சொல்கிறேன். நான் அந்த கட்டத்தை கூட எடுத்து உங்களுக்கு கூட அனுப்புகிறேன். நான் ஒன்றும் இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? நான் ஒர்க் அவுட் பண்ண சீட்டை கூட எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன். ஏன்னா எல்லாம் உண்மை தானே, உண்மை இல்லாமல் எதுவுமே பேச முடியாது. நம்ம ஜோதிடத்தை, போதி ஜோதிடத்தை கேட்குறவங்களுக்கு நல்லா தெரியும். நான் வந்து எதுவுமே அரிச்சுவடி இல்லாமல் பேசுறது கிடையாது. வேஜ ஜோதிடத்தில் அந்த அமைப்பு இல்லாமல் பேசுறது கிடையாது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். திங்கக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போங்க. அம்மன், இந்த அம்மனாச்சும் பரவாயில்ல, சிவன் கோயில் இருக்கிற அம்மன், அம்பாள், மீனாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, அந்த அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு சிவசக்தியை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, சக்தியை கும்பிட்டு 2 விளக்கு போட்டு வந்துடுங்க. பௌர்ணமி தோறும் காளியம்மன் வழிபாடு பண்ணுங்க. இது கொஞ்சம் கூடுதல் சிறப்பை தரும். காளியம்மன் வழிபாடு பண்ணி காளியம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை, மஞ்சள், குங்குமம், செவ்வரளிப்பு கொடுங்க. இதை மறக்காமல் செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக காளியம்மனை கும்பிடணும். ரைட்டு. அடுத்து மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை, 2வது வெள்ளிக்கிழமை அல்லது 4வது வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 Perumal கோயிலுக்கு போயிருங்க. பெருமாள் கோயிலுக்கு சும்மா கையை ஆட்டிட்டு போயிடாதீங்க. செந்தாமரை பூ வாங்கிட்டு போங்க. கோயிலுக்கு வெளியே கடையில் இருக்கும், பூக்கடையில் இருக்கும். ஒரு செந்தாமரை பூ வாங்கிட்டு போயிருங்க. ஒரு செந்தாமரை, ஒரு துளசி, ஒரு முளை துளசி, ஒரு செந்தாமரை பூ, தாமரைப்பூ. தாமரைப்பூ அம்பாள் தாயார் கொடுத்துருங்க, துளசியை பெருமாளுக்கு கொடுத்துருங்க. மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு சேவை செஞ்சுட்டு வந்துடுங்க. அடுத்து சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை. சரியா? கடைசி சனிக்கிழமை எங்கே சார் போகணும் அப்படின்னா, ஐயப்பன் கோயில் இருந்தால் பாருங்கள். ஐயப்பன் கோயில் கிடைக்கலன்னா சாஸ்தா கும்பிடுங்க. சாஸ்தா கோயில் பக்கத்தில் இல்லைன்னா ஐயனாரை கும்பிடுங்க. ஐயனார் கோயில் இல்லைன்னா கருப்பணசாமியை கும்பிடுங்க. இது எல்லாமே மேக்ஸிமம் வந்து பெருமாள் கோயில் ஒட்டியே வரும். கருப்பணசாமி மேக்ஸிமம் பெருமாள் கோயில் இருப்பார். சில இடத்துல சிவன் கோயிலே இருக்கிறாரு. சரியா?
சிவன் கோயிலும் இருக்கிறார், முருகன் கோயிலும் இருக்கிறார். கருப்பணசாமி மேக்சிமம் காவல் தெய்வம். அவர் முக்கியமான கோயிலில் வந்து காவல் தெய்வமாக இருப்பார். அதாவது நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகும்போதே முதலே இருப்பார், அடிவாரத்தில் முதலே இருப்பார். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்னா தேரடி கருப்பணசாமின்னு இருக்கிறாரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தேர் நிற்கிற இடத்துல கருப்பசாமி கோயில் இருக்குது. சரியா? கீழே கோபுரத்துக்கு நேராக எதுக்க இருப்பார். அதுமாதிரி திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலையும் கருப்பணசாமி இருப்பார், கீழே இருப்பார். சரியா? காளியம்மனுக்கு எதுக்க இருப்பார். அவரை கும்பிட்டுட்டு தான் நம்ம மேலே போக முடியும், முருகன் பெருமானை கும்பிட்டு போக முடியும். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு அமைப்பில் கருப்பணசாமி இருப்பார், அவரை கும்பிடுங்க. சார் கருப்பணசாமி இல்லை, ஐயப்பன் இல்லை, சாஸ்தா இல்லை, ஐயனார் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. சரியா? சிறப்பு. சரியா? அஞ்சாவது ஆஞ்சநேயரை வச்சுக்கோங்க. இந்த 5 பேருமே வந்து சனி பகவானுடைய அம்சம்தான். இந்த 5 பேரை கும்பிட்டாலுமே சனி பகவானோட அனுக்கிரகம் கிடைக்கும். கன்னிராசிக்கு வந்து சனி பகவான் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர், லக்கை கொடுக்குறவர். சரியா? உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறவர், தேக ஆரோக்கியம், கடன், நோய் இதை கண்ட்ரோல் பண்ணுறவர். ஒரு மனிதனுக்கு இதுதான் வாழணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் லக்கு அடிக்கணும், தேக ஆரோக்கியத்தோடு வாழணும்னா இந்த வழிபாடு பண்ணணும். இந்த 5 தெய்வத்தை ஏதோ ஒரு தெய்வத்தை சனிக்கிழமை கும்பிடணும். கருப்பணசாமி, சாஸ்தா, ஐயப்பன், ஐயனார், ஆஞ்சநேயர் யாரோ ஒருத்தர் கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற தெய்வங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறது, அம்பாள் கோயிலுக்கு போகிறது மற்ற அமைப்பை கொடுக்கும். ஸோ கன்னி ராசிக்கு வந்து சூட்சும வழிபாடு என்னென்னா இது 3 தாங்க. இது போக நிறைய வழிபாடு இருக்கும். நானே சொல்லுவேன், அப்பப்போ சொல்லுவேன். சில நல்ல நாள்கள் அன்றைக்கி சில பூஜை பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அதெல்லாம் வேறு. சரி, அதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். வீட்டில் அதெல்லாம் சில பூஜைகள்லாம் வீட்டில் செய்ய சொல்லுவேன். இந்த போன 16ஆம் தேதி கூட சொல்லியிருந்தேன், கன்னிராசி வீடியோ போட்டிருந்தேன். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறான்னு சீதேவி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துட்டான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்தேன். போன 16/5 முந்தா நாள் வெள்ளிக்கிழமை 16/5/2020 சொல்லியிருந்தேன். அந்த பூஜை நிறைய பேர் பண்ணாங்க, என்கிட்ட கேட்டாங்க, சந்தோஷமாக இருந்தது. நம்ம வீடியோ போட்டோம்னா நிறைய நேரில் வந்து கமெண்ட் பாக்ஸ்லையும் கேட்குறாங்க, ஃபோன் பண்ணியும் கேட்குறாங்க. இப்படி ஃபோன் பண்ணி கேட்குற நேர்களுக்குலாம் ரொம்ப நன்றி. சில நேரம் ஃபோன் என்னால் எடுக்க முடியாது. ஏன் எடுக்க முடியாதுன்னா இது மாதிரி பேசிகிட்டு இருப்பேன், சேனலுக்கு பேசிகிட்டு இருப்பேன். அதே மாதிரி வந்து ப்ரிடிக்ஷன் கொடுத்துட்ருப்பேன். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ப்ரிடிக்ஷன் கொடுத்துட்டு இருக்கும்போது என்னால் ஃபோன் எடுக்க முடியாது. மற்ற நேரத்தில் எடுத்து பேசுவேன். சில பேர் நேரம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அதோட விட்டுருவேன் நான். ஸோ என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுறவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நேர்களே, கன்னிராசி நேர்களே, என்னை வாழ வைத்த தெய்வங்களே, மக்களே, கன்னிராசி மக்களே, என்கிட்ட என் மேலே விருப்பம் இருந்து என்கிட்ட எதுவும் கேட்குறதா இருந்தால், உங்கள் குறைகளை எதுவும் சொல்கிறதா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இல்லைனா வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. சரியா? சுருக்கமாக சொல்லுங்கள் போதும். எனக்கு இந்த பிரச்சனை சார்னு சொல்லுங்கள், நான் அதுக்கு கண்டிப்பாக ரெமெடி சொல்லுவேன். வாட்ஸ்அப் பண்ணால் பேசியே அனுப்பிடலாம். வாய்ஸ் மெசேஜ் ஈஸியாக இருக்கும் எனக்கு. இல்லைன்னா டெக்ஸ்ட் பண்ணணும். சரியா? வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா ஓரளவு நான் சொல்லிடுவேன். முக்கியமானது இருந்தால் கேளுங்க. சரியா? உங்களுக்கே தெரியும், அந்த காரியத்துக்கு ஏற்ற மாதிரி கேளுங்க. முக்கியமான விஷயம்னா கண்டிப்பாக நான் அட்டன் பண்ணுவேன். ஓகே நேர்களே, தயவுசெய்து ஃபோன் அடிச்சிங்கன்னா சில நேரம் எடுக்க முடியாது. சரியா? அதை மட்டும் பண்ணிக்கோங்க. பழைய ஆளுகளுக்கு நிறைய பேருக்கு வரமாட்டேங்குது. அது நிறைய பேர் பட்டன் செல் வச்சுருக்காங்க. என்கிட்ட சொல்கிறாங்க, வாட்ஸ்அப்பெல்லாம் தெரியலப்பா, நாங்கள் பட்டன் செல் வச்சுருக்குறாங்க. எனக்கு சங்கடமாக இருக்கும். எனக்கு என்னென்னா எல்லாருடைய சந்தேகத்தை தீர்க்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் குறையெல்லாம் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவு தீர்க்கணும், ஏதோ நமக்கு தெரிஞ்ச சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். சில பேருக்கு அது கனெக்ட் ஆகுது, சில பேருக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ அதுக்கு எனக்கு சில நேரம் வருத்தப்படுவேன். என்ன இருந்தாலும் இறைவன் மேலே பாரத்தை போட்டுருவேன். எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்காதுல்ல. சரியா நேர்களே, நான் உங்களை எல்லாத்தையும் அணுகணும்னு தான் நினைக்கிறேன். சில நேரம் அணுக முடியல. கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அதை கண்டிப்பாக பார்ப்பேன். நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஓகே நேரில், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து கன்னிராசிக்கு வந்து பிறக்கும்போதே கோடீஸ்வர யோகத்தில் பிறக்கிறவங்க, அந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க, சரியா? பிப்ரவரி, மே, ஜூலை, நவம்பர், மற்ற மாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். சரியா? அந்த வழிபாடு கரெக்டாக செய்யுங்க. மாதத்தில் 3 நாள், திங்கள், வெள்ளி, சனி, நான் சொன்ன தெய்வத்தை கும்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். ஒரு 11 வாரம் போங்க. 11 மாதம், 11 வாரம் சொல்ல முடியாது, 11 மாதம் போங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த இப்போ இருந்து ஆரம்பிங்க. இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி சனி, ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கு திங்கக்கிழமைலேருந்து ஆரம்பிங்க. அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் என்கிட்ட பேசுங்க. ஆமாம் சார், நான் 11 மாதம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து இந்த வழிபாடு பண்ணினேன், நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். வாழ்த்துக்கள் நேயர்களே, நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசிக்கு பொருளாதாரத்தை கொடுப்பான், கையில் காசை கொடுப்பான். சரியா? அந்த சில்லறை உங்கள்கிட்ட புழங்கும், வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், கையில் காசு கிடைக்கும். சரியா? அந்த கிரகங்கள் கொடுக்கும், நல்லபடியாக நடக்கும். உத்திரம், சித்திரை, அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களை வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.